வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று பார்த்தீங்கன்னா பிறப்பு இறப்பு தொடர்பான சந்தேகங்களுக்கு 104ல் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து கொள்ளலாம் என்ற விஷயத்தோடு சேர்த்து மாநிலத்துடைய முதன்மை பிறப்பிறப்பு பதிவாளர் மருத்துவர் ஐயா செல்வ விநாயகம் அவர்கள் பிறப்புச் சான்றுடைய முக்கியத்துவம் என்ன என்ற விஷயத்தை அருமையாக ஒரு சிறிய நேரத்திலே பதிவு செய்திருக்கிறார். அந்த வீடியோ பாலிமர் நியூஸ் சேனலுக்கு கொடுக்கப்பட்ட பேட்டியுடைய வீடியோ தான். அந்த வீடியோவுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் பாக்ஸில் நான் இணைக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். பிறப்பிறப்பு பதிவு சட்டத்தினால என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதனால் இன்னும் எத்தனை பேர்கள் பிறப்புச் சான்று இறப்புச் சான்று வாங்காமல் தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள் என்ற விஷயத்தெல்லாம் என்னுடைய யூடியூப் சேனலில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். அதெல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிந்துவிடும். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டுடைய முதன்மை பிறப்பிறப்பு பதிவாளர் ஐயா செல்வ விநாயகம் அவர்கள் வந்து பதிவு செய்யப்பட்டுள்ளது போல் என்னுடைய யூடியூப் சேனலில் ஏகப்பட்ட பிறப்பிறப்பு வாரிசு சான்று தொடர்பான விஷயங்கள்லாம் நான் பதிவு செய்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். பிறப்புச் சான்றுடைய முக்கியத்துக்கு ஐயா வந்து 31/7/2024 ஒரு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அந்த சுற்றறிக்கையில் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணற்ற துறைகள் அதில் உள்ள வராங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை இயக்குனர் சென்னை, ரெண்டு பார்த்தீங்கன்னா தொடக்கப்பள்ளி இயக்குனர் சென்னை, மூணு பார்த்தீங்கன்னா கல்லூரி கல்வி இயக்குனர் சென்னை, நாலு நகராட்சி நிர்வாக ஆணையர் சென்னை, ஐந்து டவுன் பஞ்சாயத்துக்களின் இயக்குனர் சென்னை, ஆறு வருவாய் நிர்வாக ஆணையர் சென்னை, ஏழு பத்திரப்பதிவுத்துறை தலைவர் சென்னை. இத்தனை துறைகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இன்னும் சில துறைகள் அதில் இருக்கிறாங்க. அது பற்றின விஷயங்களையும் நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். அது மட்டும் அல்லாமல் இந்த துறைகளுக்கு அனுப்பப்பட்ட கடிதத்துடைய விவரங்களை அடுத்த வீடியோவில் பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.